செங்கல்பட்டு மாவட்டம் காஞ்சிபுரம் பாராளுமன்ற தொகுதி தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடும் வேட்பாளர் ஜோதி வெங்கடேசனை ஆதரித்து பாரதிய ஜனதா கட்சியின் மாநில விவசாய அணி பிரிவு துணைத் தலைவர் எம் கே ஆர் பிரகாஷ் அங்கு கூடியிருந்த பொதுமக்களிடம் மத்திய அரசு திட்டங்களை எடுத்துக் கூறி பெரும்பேர்கண்டிகை, மின்னல்சித்தாமூர், ஆத்தூர், எடையாளம் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது கூட்டணி கட்சியினர் பலர் உடன் இருந்தனர்.
கரங்கள் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி எதை நோக்கி நம் கண்களும் கரங்களும் எதை நோக்கி இருக்க வேண்டும் என்றால் மாம்பழ சின்னத்தை ஈஸியா நம்ம போய் எளிதாக தொடர்பு கொண்டு நம்ம பிரச்சனைகளை வந்து நம்ம தொகுதியிலிருந்து என்னென்ன பிரச்சனைகளோ நம்ம.
மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஜோதி வெங்கடேசன் அவர்களுக்கு.
சிதறாமல் மாம்பழ சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி மாலையை சூடி தாருங்கள் என்று உங்கள் பாதங்களை தொட்டு பணிவன்போடு கேட்டுக் கொள்ளுகின்றோம்.